எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் நடக்குது. ஆனால் எதுவுமே வெளியில் தெரிய மாட்டேங்குது. ஏன்டா ஊரில் உண்மையில சார் வர வர எல்லாமே மர்ம தேசமாகவே இருக்குது. அதான் ECR அந்த ரோட்டில் ஒரு காரில் இந்த பொண்ணுங்களை சேஸ் பண்ணாங்கல்ல, அந்த காருக்கு உள்ளே இருந்த ஒரு அம்மா சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் குடிக்கலை, நாங்கள் ஃபேமிலியை கை குழந்தைய வச்சுட்டு ஃபேமிலியாக போயிட்டு குடிக்கலை, எந்த காரையும் நாங்கள் இடிக்கலை, எவன் கூடையும் நாங்கள் வம்புக்கு போகலை, எவனையும் நாங்கள் திட்டலை. இது அந்த அம்மாவோட ஸ்டேட்மெண்ட். ஆனால் போலீஸ் என்ன சொல்லுது, அந்த கார், அதான் அந்த பொண்ணு அந்த லேடிஸ் எல்லாம் ஃபேமிலியோடு வந்தாங்க இல்லையா, அந்த காரு சும்மா நின்றுக்கிட்டு இருந்த முட்டுக்காட்டில் சும்மா நின்றுக்கிட்டு இருந்த ஒரு காரை கொண்டு போய் முட்டிருச்சு, இடிச்சிருச்சு. அது இடிக்க போனது ஏங்க இடிச்சிங்கன்னு அங்கே இருந்த அந்த ஒரு 8 நல்ல பசங்க, அந்த நல்ல பசங்க ரொம்ப மரியாதையாக அடக்க ஒடுக்கமாக ஏங்க இப்படி இடிச்சிங்கன்னு அவங்களுக்கு கூட கேட்காத அளவுக்கு கேட்டிருக்காங்க, நியாயம் கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு அந்த பசங்க, அது அந்த காருக்குள்ளே இருந்தவங்க அசிங்கமாக திட்டிட்டாங்க, கேவலமாக பேசிட்டாங்க. நீ முடிஞ்சா வாடா, தன்மானம் உள்ள எந்த ஒரு தமிழனாலும் இதை பொறுத்துக்க முடியுமா, ஒரு உண்மையான தமிழ் இளைஞனுக்கு கோபம் வராதா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க விரட்டிட்டு போனது. இந்த 2 ஸ்டேட்மெண்ட்டும் இதில் இப்போ அந்த போலீஸ் சொல்லியிருக்காங்க. முதல்ல இடித்ததை மட்டும்தான் சொன்னாங்க, இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இல்லைங்க நாங்கள் இடிக்கலைன்னு சொல்லி அவங்க ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. இடிக்கலைன்ற ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுத்தாங்க, சரி, இடிச்சாங்கன்ற ஸ்டேட்மெண்ட் யார் கொடுத்தா? இல்லை சார் இதை மட்டும் சொல்கிறீங்களே, இந்த சைடில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இப்போது இது நடந்தது 25, அவங்க கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்காங்க 25 மதியமே கொடுத்துருக்காங்க. கொடுத்தாலும் 3 நாள் கழிச்சு எதுக்கு இந்த வீடியோ வெளியில் வரணும்? கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, அது கேஸு கொடுத்தா அந்த கேஸை நடத்திட்டு போக வேண்டியது தானே. போலீஸு கேட்டால் அதுக்கான ஆதாரத்தை அவங்க போலீஸுக்கிட்ட கொடுக்கலாம். ஏன் சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு 25ஆம் தேதி நடந்த சம்பவம் 29ஆம் தேதி வெளியில் வந்து பயங்கரமாக பேச பொருள். அதுக்கு காரணம் 25ஆம் தேதி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த கம்ப்ளைண்ட்டில் CSR copy மட்டும்தான் போச்சு, அதில் எஃப்ஐஆருக்கு அது மூவே ஆகலை, என்கொயரியும் யாரும் பண்ணலை. அதில் தெளிவாக எவன் எவன் வந்திருக்கான்றது தெரியுது. அது இல்லாமல் அந்த காரோட நம்பர் தெரியுது, துரத்திக்கிட்டு வந்தவங்களோட ஆள் தெரியுது, எல்லா அடையாளமும் தேடி போயெல்லாம் பிடிக்க வேண்டாம். கண்டிப்பாக இதே வீடியோவை போலீஸுக்கு அவங்க கொடுத்துருப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அப்படி எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியும் சப்மிட் பண்ணியும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ எந்த ஆக்ஷனுமே இல்லை. செத்த பொணமாட்டம் கிடக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நான் கொடுத்த அந்த காஃபி மண்ணும் கம்ப்ளைண்ட்டு. அந்த பணத்துக்கு உயிர் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த வீடியோவை அந்த சம்மந்தப்பட்ட ஆளே வெளியிட்டிருக்கோம். சம்மந்தப்பட்ட ஆள் தான் இதை வெளியில் போட்டிருக்கிறது. போலீஸ் வந்து அரசியல்வாதிகளும் யாருமே லீக் பண்ணல. அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரியே இருக்கிறாங்க அவங்க. அதனால் நியாயத்தை நீங்கள் சொல்லுங்கன்னு பொது வழியில் தூக்கி அந்த வீடியோவை அவங்க போட்டாங்க. அவங்க தான் போட்டாங்க, அதில் மாற்றமே கிடையாது. இப்போ அந்த 8 பேர் யார் முதல்ல அதைத்தான் கேட்குறாங்க. 8 பேர் முதல்ல யார், ஏன் அவங்க அதை இவங்க சொல்கிறது, இந்த காருக்குள்ளே இருந்தவங்க சொல்கிறது பொய்யாவே இருக்கட்டுமே, அதாவது இவங்க உண்மையிலேயே இடித்ததாகவே வச்சுக்கோ. ஆனால் அவங்க இடித்ததாக சொல்கிற இடம் அந்த முட்டுக்காடு பாலம், அவனுக்குள்ளே சிசிடிவி கிடையாது. இடித்தாலும் தெரியாது, பேசினாலும் தெரியாது, என்ன பண்ணாலும் தெரியாது. அது இருந்துட்டு போகுது. இவங்க பொய் சொல்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். அந்த 8 பேருமே இவங்க கட்டஞ்செடுத்த ஒரு என்ன சொல்ல பால் மனம் மாறாத பிள்ளைகன்னே வச்சுக்கோமே. அவ்வளோ தூரம் பீச்சில் அந்த நடு ராத்திரியில் உட்காந்து பால் புட்டியில் பால் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அப்படியே வச்சுக்கோ, தப்பே கிடையாது. அதை வச்சுக்கலாம். இல்லை பாக்கெட் பாலை கிழிச்சு பால் காய்ச்சி குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோமே. அவங்கெல்லாம் ரொம்ப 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 நல்லவங்க. யாராச்சும் வந்தால் கூட, யாராச்சும் பொம்பளை பிள்ளைய மிரட்டினா கூட வீட்டுக்கு போய் போர்வையை போத்திட்டு அழுகிற ஒரு அப்பா அவங்க. அப்படி வச்சுக்கலாம்ல. யார் அவங்க? அந்த 8 பேர் என்ன செஞ்சாங்க? வீடு வரைக்கும் வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. நல்லா யோசிச்சுங்க. அதான் அந்த காரே இடிக்கட்டும், காருக்குள்ளே இருக்கிறவன் கத்தட்டும். அங்கே ஒருவேளை அந்த இடத்துல லேடிஸ் இல்லைன்னா அவங்க அப்படி பிஹேவ் பண்ணியிருப்பாங்களா? பொம்பளைங்க இல்லைன்னா இதே மாதிரி பிஹேவ் பண்ணி வீடு வரைக்கும் போயிருப்பாங்க. காரை ஒருத்தன் ஓடி வாரான் சார், ஓடி வர உள்ளே இருக்கிறவங்க என்ன ஐயா எவனோ சில நேரங்களில் அறிவு கட்டத்தனமாக ஃபேமிலியோடு வர்றவங்க. ஏன்னா ஃபேமிலி அதுக்கு முன்னாடி, ஏன்னா உள்ளுக்குள்ளே வீட்டுக்குள்ளே என்றைக்குமே நம்ம இங்கே வீரங்க தான். வெளியில் நம்ம எப்படி இருப்போன்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே நம்மளை வீரங்க தானே. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு இளவு அவங்க சொல்கிற கணக்கு பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணிக்கலாம், வண்டி நம்பர் நோட் பண்ணி ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போ போ நல்லா பண்ணு. ஆனால் எவ்வளோ பயமாக இருந்திருந்தால் அது வண்டியை விட்டு அப்படி பண்ணியிருந்துருக்கலாம். வண்டியை நட்டு ரோட்டில் மடக்கி அவ்வளோ பேருக்கு முன்னாடி நடு ரோட்டில் இவங்க ஹீரோயிசத்தை அங்கே தான் காமிக்கணுமா சார்? ஒருத்தையும் கண்ணில் கூட பயம் இல்லை. ஐயோ வீடியோ எடுக்கிறேன், நாம் பண்ணுறது தப்பு, பொம்பளை அடிக்க ஓடி வர்றாங்க பொம்பளை இருக்குது. அது சில நேரங்களில் எல்லாருமே பேசுகிறது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல கிடையாது. கோவங்கள் வரும். ஆனால் கோவத்தில் இவங்க செய்கிற வேலையெல்லாம் சரின்னு ஆகி போயிடும். அதாவது பேசுனது திட்டினது தப்பு, இறங்கி ஓடி வந்து அந்த காரை போட்டு அடித்தது, பதிலுக்கு இவங்க உட்காந்து பேசுனது, இதெல்லாம் எங்கே போய் உட்காந்து எடுக்க போகிறாங்க? இப்போ எதுக்கு போய் இவ்வளோ தூரம் கத்துறோம்னா, நம்மளும் நடுராத்திரியெல்லாம் வெளியில் போவோம். ஏன் சில பிள்ளைகள்லாம் இருக்குது, அதாவது நைட்டு 12 மணிக்கு போய் சாப்பிட்றவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. அப்படி போகிற இனிமேல் வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டுருவோமா, நைட்டு 10 மணிக்கு மேலே பொம்பளைங்க போகக்கூடாது, 8 மணிக்கு மேலே எப்போ இல்லை பகலில் போனால் மட்டும் அப்படியே ரொம்ப அப்படியே இருந்துருவோம்ல, அதுவும் அப்படித்தான். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அது நம்ம சேஃப்டியை ஃபாலோ பண்ணுறதுக்காக 8 மணிக்கு மேலே பொம்பளைங்க வெளியில் போகக்கூடாது. போட்டுட்டிங்கன்னா சட்டம் போட்டோம்ல, அதுக்கப்புறம் ஏன் வெளியில் போகிற? அவங்க யார், என்ன செஞ்சாங்க, யார் உங்கள் முதல்ல இப்போ இந்த போலீஸ்க்கு கேட்குற ஒரே ஒரு கேள்வி, அந்த காரை இடித்ததாக சொன்ன ஆள் யார், அதுக்கு என்ன இது இருக்குது? ஏன்னா அந்த அம்மா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் போதையில் இல்லை. ஒன்று அந்த காரை ஓட்டினவன் போதையில் இருக்கணும், இல்லையா கம்ப்ளைண்ட் எடுத்தவன் போதையில் இருக்கணுன்றாங்க. கிட்டத்தட்ட அப்படித்தான். ஏன்னா நான் சொல்லலை, நான் அந்த மாதிரி செய்யவும் இல்லை. இப்போ யார் அவங்க, எதுக்கா இப்போ சொன்னால் மட்டும் நமக்கு கோபம் மட்டும் வருது இல்லை. அதான் இதெல்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் செய்கிறாங்களே, செய்கிறத தானே சொல்கிறோம். இப்போ அந்த இடத்துல ஏதோ ஒன்று சம்பவம் நடந்து போச்சு, ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சு, கொஞ்சம் கோபம் அதிகமாகி இல்லை குடி வெறி ஏதோ ஒன்று அதிகமாகி கொஞ்சம் எல்லை மீறி அத்து மீறி எங்கேயாவது ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிறாங்க. என்ன செய்வி அதுக்கப்புறம் என்ன செஞ்சு என்ன புண்ணியம்? காசு கொடுப்போமா அந்த ஃபேமிலிக்கு, நஷ்ட ஈடு கொடுப்போமா? இந்த இவங்க உண்மையிலேயே அந்த 8 பேரும் அப்பாவிகள்னு நம்ம நம்பலாம், நான் நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஆனால் அவங்க 8 பேரும் அப்பாவிகளான்றதுக்கு யாரு கூப்பிட்டு சொல்கிறது? போலீஸே இறங்கி வந்து அதுக்கான வேலைகளை பார்க்குது அப்படின்றது தான் இங்கே இருக்கிறவங்களோட பெரும் பிரச்சனையாக இருக்குது. அது போலீஸுன்றது எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் சைடு நின்று அவனை சேவ் பண்ணணும், அவனை சேவ் பண்ணணும். அதை விட்டுட்டு எவன் இந்த வேலையெல்லாம் பார்க்குறானோ அவனுக்கு பின்னாடி போய் நின்று செக்யூரிட்டியை நிற்கக்கூடாது. இப்போ அது இந்த வேலை தான் எல்லாம் நடக்குது எங்களுக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த பயன்றது மேலே, அதாவது இதுக்கு முன்னாடி போலீஸை பார்த்து பயப்படுறது வேறு, பொறுக்கிகளை பார்த்து பயப்படுறது வேறு. ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடாதீங்க. ரெண்டும் கூட்டுக்களவானியை தான். ஏன்னா எங்கேருந்து எப்படி என்ன வந்துச்சு அவ்வளோ தூரம் சார், இவ்வளோ தைரியமாக ஓப்பனாக ஒருத்தர் செய்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது. என்ன தெரியுதுன்னா, என்ன வேணாலும் பண்ணுவோம், எங்களை எவனும் செய்ய முடியாது. அந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ அப்படி தான் உள்ளுக்குள்ளே நிற்கிறாங்க. அதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்து கொட்டடிச்சு மேலே அடித்து அவங்களுக்கு வந்து உற்சாகப்படுத்துறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த 8 பேர் யார் அப்படின்றத தயவுசெய்து ஊருக்கு காமிச்சிருங்க. அந்த 8 பேரும் உண்மையிலே நல்லவங்க தான் அப்படின்றதையும் ஊருக்கு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருங்க.